Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். கட்டுநாயக்கவில் கைதான இலங்கை தம்பதி பின்னணியில் இருந்த காரணம் என்ன? நாட்டிலிருந்து தப்பி சென்று இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் நாட்டிற்குள் பிரவேசித்த போது கைது செய்யப்பட்ட கணவனும் மனைவியும் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான தம்பதியினர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பிரைவேட் குளோபத் பிரைவேட் லிமிடெட் என்ற நிதி நிறுவனம் வர்த்தக நிறுவனங்களுக்கு ஈவுத்தொகை தருவதாக கூறி நூற்றி அறுபது கோடி ரூபாவை மோசடி செய்துள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்குட்பட்ட பிரிவில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. விசாரணையில் அதன் இயக்குநர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் படகில் சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பி சென்றது தெரியவந்துள்ளது. பின்னர் சர்வதேச போலீசாரின் ஊடாக சந்தேக நபர்களுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் விடுவிக்கப்பட்டு விசாரணையின் போது சந்தேக நபர் தனது குடும்பத்தினருடன் இந்தியாவில் வாகன நாயகம் பகுதியில் தரையிறங்கிய போது நாட்டின் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் சுமார் மூன்று வருடங்கள் அந்நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அவர்கள் நேற்றைய தினம் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். முதலாவதாக குறித்த நிறுவனத்தின் உரிமையாளரும் அவரது பதினான்கு வயது மகனும் இலங்கைக்கு வந்தவுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். சந்தேகத்திற்கிடமான பெண் இலங்கைக்கு வர முடியாது என்று கூறி குழப்பம் ஏற்படுத்தியதன் காரணமாக வேறு விமானத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி விமான நிலையத்தில் வைத்து அவரும் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனம் மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். சமாந்துறை, கல்முனை, ஹம்பாறை பிரதேசங்களில் உள்ள முஸ்லிம்களை இலக்கு வைத்து இந்த சட்டவிரோத செயல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டமையினால் ஈவுத்தொகை வழங்குவதை தவிர்த்துவிட்டு தீவை விட்டு வெளியேறியதாகவும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்களாக ஜனவரி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மற்றும் அவர்களின் பதினாலு வயது பிள்ளை பாட்டியிடம் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.